Hi friends, today episode பார்க்கறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. தமிழ் வீட்டில் வந்து பேசிக்கிறாங்க. மேக்னா வந்து நம்மளுக்கு காவல் தெய்வம் மாதிரி, நம்மளை வந்து எப்படி காப்பாத்திட்டா பாரு அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. சரஸ்வதிக்கு வந்து ஒரு மாதிரி இருக்கு மேக்னா பேசிட்டு போனது. சரஸ்வதி வந்து ரூம்ல இருக்காங்க. தமிழ் வந்து பேசுறதுக்காக வராங்க. மேக்னா பத்தி பேசினாலே நீ ஒரு மாதிரி அப்செட் ஆயிர, ஏன் என்னாச்சு அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. சரஸ்வதி சொல்றாங்க, மேக்னா வந்து உங்ககிட்ட நட்பு அந்த பாச இன்டென்ஷன்ல பேசல, அவங்க என்னென்ன ஒரு இன்டென்ஷன்ல தான் உங்ககிட்ட பேசுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. மேக்னாவை பத்தி என்ன பேசுற சரஸ் அப்படின்னு சொல்லிட்டு கைவங்க வராரு. சரஸ்வதி சொல்றாங்க, இப்ப வந்தவங்களை பத்தி தெரியுது, இத்தனை வருஷமா உங்க கூட இருக்கனே, என்னை பத்தி உங்களுக்கு தெரியலையா அப்படின்னு சொல்லி கேக்குறாங்க. நெக்ஸ்ட் சீன்ல மேக்னாவை பாக்கிறதுக்காக அவங்க ஃபேமிலி மெம்பர்ஸ் வந்திருக்காங்க. நீ எதுக்கு கார் ஓட்டணும்னு சொல்லிட்டு சொன்ன அப்படின்னு சொல்லி கேக்குறாங்க. தமிழுக்கு எதுவும் ஆகக்கூடாது அதனாலதான் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. தமிழும் நமஷியும் அந்த பிளேஸ்க்கு வராங்க. தமிழ் சொல்றாரு, நீங்க தான் கம்பெனி ஓபன் பண்ணுவீங்க, அதுக்குள்ள நான் உங்களுக்கு கண்டிப்பா சேவ் பண்ணிடுவேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாரு. நெக்ஸ்ட் சீன்ல நமஷி வந்து மேக்னாவோட மாமா கிட்டயும் பசங்க கிட்டயும் பேசுறாரு. இந்த மாதிரி எப்படியாவது மேக்னா வெளியில எடுத்துடணும், அதுவும் இல்லாம அவங்க அந்த ஃபங்க்ஷனுக்கு வராம இருக்கணும், ஃபங்க்ஷனுக்கு வந்தாங்கன்னா உண்மை தெரிஞ்சிடும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. சரி அதை அப்ப பாத்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க மாமா சொல்றாரு. Thank you.